கன்னிராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்கள். கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் பதினோராம் இடம் இரண்டுமே வலுப்பெறுகின்ற காரணத்தால இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்குங்க. வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சூடுபிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நியாயமாக நாள் வரைக்கும் கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயம் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடம் வலுப்பெறுகின்ற காரணம் செவ்வாய் வலுவா இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள்ல வெற்றியை கொடுக்குங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்தையும் ஏழாம் இடம் சனியையும் குரு பகவான் தொடர்பு கொண்டது திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். திருமணமான பெண்களுக்கு இன்னும் புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் தடையாகி கொண்டிருக்கும் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. மாணவ மனையில பொறுத்தவரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஒரு தயக்கம்ன்றது கண்டிப்பாக உண்டுங்க. அதை தூக்கி போட்டுட்டு தைரியமா முயற்சி பண்ண கண்டிப்பாக இந்த மாதம் உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.